அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடப்பகுதி பாரதியார் எழுதிய பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படிங்கிற பாடலை தான் பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த வேர்ட் ஃபைலில் பாடலை உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். அதாவது அதன் வழியாகவே நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக விளக்க முயற்சி பண்ணுறேன். பாரதியார் பாரதிதாசனை 20ஆம் நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இரு கவிஞர்களை தாண்டி நாம் அடுத்த விஷயங்களை பேசிவிட முடியாது. இவர்களின் தொடர்ச்சியாகத்தான் நாம் தமிழ் சமூகத்தை அது விமர்சனபூர்வமாக இருக்கலாம் அல்லது ஆரோக்கியமாக, அதாவது ஏற்பதாக இருக்கலாம், மறுப்பதாக இருக்கலாம், நாம் இவரிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். உரைநடை இலக்கியம், நவீன இலக்கியம், தீனுடைய தொடர்ச்சி பிதாமகர்கள் இவர்கள் தான். சரி, நம்ம பாரதியார் பாரதிதாசனை பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது பாரதிதாசன் பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி பாரதியார் பாடலை பார்ப்போம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய ஜெய ஜெய. ஜெயங்கிறது வெற்றியை குறிக்கும். பாடலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இது முழுக்க முழுக்க பாடக்கூடிய வகையில் அமையக்கூடிய பாடல், அதனால அது பயன்படுத்தப்படுகிறது. அப்ப பாரத சமுதாயம் வாழ்கவேங்கிறது எப்ப? சுதந்திரம் பெறாத போதே பாடுறார். பாரத சமுதாயம் வாழ்கவேன்னு பாடிடுறார். பாரத சமுதாயம்னு அவர் குறிக்கிறது ஒட்டுமொத்த இந்திய சமூகம். நம்ம பாரதியாரையும் பாரதிதாசனையும் வேறுபடுத்தக்கூடிய இடம் இதுதான். பாரதிதாசன் தமிழ் சமூகத்தை குறித்து கனவு கண்டவர், பாரதியார் இந்திய சமூகத்தை குறித்து கனவு கண்டவர். இந்திய சமூக விடுதலை குறித்து சிந்தித்தவர் பாரதிதாசன், தமிழ் சமூக விடுதலை குறித்து சிந்தித்தவர். இவர் ரெண்டு பேரும் மாறுபடும் இடங்களும் முரண்படும் இடங்களும் இங்கே தான் தொடங்குகின்றன. அதனால் இந்தியா பாரதியாரை நாம் வேத மரபின் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து பாரதிதாசனை சங்க இலக்கியத்தின் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும். இது ரெண்டும் ரெண்டு வகை மரபுகள் அப்படிங்கிறத நீங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் பாரதியாரிடம் தமிழ் சமூகத்துக்கான பல விடுதலை கூறுகள் இருக்கின்றன, அதை மறுக்க முடியாது. ஆனால் அவையெல்லாம் சென்று சேரக்கூடிய இடங்கள் வேதமாக இருக்கின்றன என்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை. இப்ப இதெல்லாம் கூடுதல் தகவல், ஒரு பாரதியாரை பற்றிய ஒரு கூடுதல் தகவல். இப்ப நேரம் நம்ம பாடலுக்குள்ள போகுது. பாரத சமுதாயத்தை வாழ்க்கைன்னு பாடின உடனே அடுத்து இவர் எங்க போறாருன்னா, 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை வாழ்க அப்படிங்கிறார். இது பாரத சமுதாயம் வாழ்கின்றது. இப்ப என்னது, இதில் ரெண்டு விஷயத்த சொல்றாரு. 30 கோடி சனங்களும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் பொது உடைமையாக வாழ வேண்டும்ங்கிறார். அந்த காலத்துல 30 கோடி ஜனங்கள், இன்னைக்கு 140 கோடி ஜனங்கள். இப்போ 30 கோடி ஜனங்களுக்கும் பொதுவானது என்ன என்றால் பொது உடைமை. அது என்ன பொது உடைமைனா, எல்லோருக்கும் உடைமைங்கிறது சொத்து, பொருள். இது எல்லோருக்கும் பொதுவாக மாறுவது. இங்க இருக்கிற எல்லா பொருட்களும் தனி உடைமையாக என்று இருக்கிறது. இந்த தனி உடைமை மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் அது ஒரு சாரருக்கு பலனளிக்கும், இன்னொரு சாரரை முழு முற்றாக சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைத்திருக்கும். அப்ப இங்கு எல்லாமே பொதுவாக மாற வேண்டும் என்று அன்றைக்கு பாடினார். இன்றைக்கும் நமக்கு அது தேவையாக இருக்கிறது அந்த கருத்து.
அதுதான் உலகத்துக்கே ஒரு புதுமையான சமுதாயம்னு சொல்றாரு. ரெண்டே பாயிண்ட் தான். பொது உடைமை சமூகம் தான் வந்து இந்த 30 கோடி ஜனங்களுக்கும் பொதுவானதாக இருக்க முடியும். அதுதான் ஒப்பில்லாத சமுதாயம், அது உலகத்துக்கு ஒரு புதுமை. அப்ப இந்தியாவுல பொது உடைமை சமூகத்தை நாம் ஏற்படுத்துவோமேயானால் அது உலகத்துக்கே ஒரு புதுமையாக மாறக்கூடும் அப்படிங்கிறார். உலகத்துக்கே ஒரு புதுமையாக மாறக்கூடும். ரஷ்யாவுல கம்யூனிஸ்ட் சமூகத்தை சாதித்து காட்டியது பிற்காலத்தில், அதாவது இரண்டாம் உலகப் போர் இந்த காலகட்டத்தில் அங்கே நடந்துகிட்டே இருக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஸ்டாலினுடைய ஆட்சியில ஒரு கம்யூனிஸ்ட் சமுதாயம் ஒன்று ரஷ்யாவில் ஒரு மாதிரி சமூகம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு இணையாகவே அல்லது அதற்கு முன்னதாகவே பாரத சமுதாயத்தில் பொது உடைமை சமூகம் இருக்கணும், அது உலகத்துக்கு ஒரு புதுமையா இருக்கணும்னு பாடியிருக்கார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அடுத்து அப்படி புதுமையான சமுதாயம் அமைந்த பிறகு என்னென்ன விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போடுறாங்க. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ? இனி உண்டோனா ஏற்கனவே மனிதர்களுடைய உணவை மனிதர் பறித்து கொண்டு தனி உடைமை வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொது உடைமை சமூகம் மலர்ந்து விட்டால் மனிதருடைய உணவை இன்னொரு மனிதர் பறிப்பதற்கான வாய்ப்பு இனிமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மனிதர் நோக மனிதர் பார்க்கும், ஒரு மனிதரை துன்புறுத்தும் வகையில் இன்னொரு, இப்ப நான் பார்க்கிற பார்வை அவருடைய மனசு நோகடிக்கக்கூடிய, மனசை வலி ஏற்படுத்தக்கூடிய. இப்ப மனிதர் நோக மனிதரை துன்பப்படுத்தும் ஒரு பார்வை இனிமே இருக்காதுங்கிறார். அப்ப இதுக்கு முன்னாடி அது இருந்தது என்பது பொருள், அல்லது அப்பொழுதும் அவர் வாழக்கூடிய சமூகத்தில் இருக்கிறது என்பது பொருள். அப்ப தனி உடைமை சமூகம் மனிதருடைய உணவை பறிக்கிறது, ஒரு மனிதர் உணவை பறிக்கிறது, மற்ற மனிதர்களை காயப்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ பொது உடைமை சமூகம் வந்து விட்டால் மனிதர் உணவை மனிதர் பறிக்க மாட்டார்கள், ஒரு மனிதரை நோகும்படி இன்னொரு மனிதர் நடந்து கொள்ள மாட்டார்கள். இந்த வழக்கம் வாழ்க்கையில இருக்காது, இந்த வாழ்க்கையில இருக்காதுன்னு அழுத்தி சொல்றார். புலனில் வாழ்க்கையுண்டோ நம்மில் அந்த வாழ்க்கை இனி உண்டோன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் அழுத்தி சொல்றதன் வழியாக பொது உடைமை சமூகம் மலர்ந்து விட்டால் நம்மளுடைய புலன்கள்ல அந்த வாழ்க்கை இருக்கிறாது, நமக்குள்ள அந்த வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அழுத்தம் திருத்தமா மீண்டும் பதிவு செய்கிறார். அது பாடலுக்குரிய ஒரு மரபா இருந்தாலும், திரும்ப திரும்ப சொல்லுதல் பாடலுக்குரிய ஒரு மரபாக இருந்தாலும் அது அழுத்தி சொல்லக்கூடிய ஒரு மரபாக இங்கே வெளிப்பட்டு இருக்கிறது. அப்ப பொது உடைமை சமூகம் வந்தாச்சு, அந்த பொது உடைமை சமூகத்தினுடைய பலன்கள் என்னன்னு சொல்லியாச்சு. அப்ப இந்திய நாடு அந்த பொது உடைமைக்கு தகை இருக்கிறதா, பொது உடைமை சமூகம் மலர்வதற்கு தகை இருக்கிறதானா இருக்குதுன்னு சொல்றாங்க. எப்படி? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெரும் நாடு. இனிய பொழில்கள் இருக்கு, சோலைகள் இருக்கு, அதாவது வயல்வெளிகள் இருக்கு.
சோலைகள்ங்கிறது காடுகள்னு வச்சுக்கலாம். காடுகள் இருக்கு, வயல்கள் இருக்கு. அப்புறம் பாருங்க, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. கனி இருக்கு, தானியங்கள் இருக்கு, கிழங்குகள் இருக்கு. இப்ப சோலைகள் ஆகிய காடுகள் இருக்கின்றன, வயல்வெளிகள் இருக்கின்றன, கனிகள் இருக்கின்றன, கிழங்குகள் இருக்கின்றன, தானியங்கள் இருக்கின்றன. அதுவும் கணக்கின்றி தரும் நாடுன்னு சொல்லுவோம். அப்ப பொது உடைமைக்கு ஏற்ப இந்த இந்திய நாடு இருக்குதானா? இருக்கிறது அப்படின்னு சொல்லி பதில் கிடைக்குது. அது நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடுன்னு சொல்றாரு. நித்தம் நித்தம்னா நீ வந்து ஒரு நாள் சாப்பிட்டா மற்ற நாள் அழிஞ்சிரும்னு அர்த்தம் இல்லை, அது கொடுத்து கொண்டே இருக்கும். இந்தியா மிகப்பெரிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் ஏகப்பட்ட காடுகளும் வயல்வெளிகளும் தானியங்களும் கிழங்குவைகளும் கனிகளும் கொட்டி கிடக்கின்றன. நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும். அதனால பொது உடைமை சமூகத்துக்கு எந்த சிக்கலும் கிடையாது இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அப்ப இந்திய நாடு பொது உடைமைக்கு தக ஏற்ப அமைந்திருக்கிற ஏகப்பட்ட பொருள் உடைமைகளை கொண்டு இயற்கையிலே கொண்டிருக்கிற நாடு, ஒன்றும் செயற்கையில இயற்கையிலே கொண்டிருக்கிற நாடு. அப்ப இந்த சமூகத்தில் பொது உடைமை சமூகம் மலர வேண்டும். அவ்வாறு மலர்ந்தால் மனித சமுதாயம் சீரும் சிறப்புமாக வளரும்னு சொல்றாங்க. இப்படி சொன்னவரு அதை ஒரு விதியா மாத்திக்கலாம்னு உருவாக்குறாரு. இவ்வளவு நாள் நடந்த விஷயத்த சொன்னாரு. பொது உடைமை சமூகம் மலர வேண்டுங்கிறாரு, மலர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும் நாடுன்னு சொல்றாரு. அங்க இந்த மனித சமூகம் எப்படி இருக்குன்னு சொல்றாரு, இந்திய நாடுகள் அதற்கு ஏற்ப இருக்குன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த பாரதியார் பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு விதியை உருவாக்கிக்கணும். ஆனாலுமே கூட நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஒரு விதியை உருவாக்கிக்கணும். ஏன்னா விதிகள் தான் நம்ம ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு சொல்றாரு. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். அது என்ன விதி அப்படின்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துடுவோம். ஜகம்னா உலகம். இப்ப என்ன மனசுக்குள்ள உருவாக்கிக்கணும், இந்த உலகத்துல என்ன கொள்கையை உருவாக்கிக்கணும், ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைனாலும் இந்த உலகத்தை அழிச்சிடுவோங்கிற மனநிலைக்கு தயாராகிடணும். இந்த உலகத்தை தயார்படுத்திடணுங்க. ஏன்னா இந்த நாட்டுல எல்லா பொருளும் இருக்கு, பொதுவுடைமை சமூகம் வந்துருச்சுன்னா அந்த மனுஷனுக்கு எந்த கஷ்டமும் வர வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும் பொழுது அப்போ ஒரு மனுஷனுக்கு உணவு இல்லைனாலும் இந்த உலகத்தை அழிச்சிடுவோம். அது கோபத்தின் வரிகள். அப்படின்னு என்ன அர்த்தம், ஒரு மனிதர் கூட பட்டினியாக கிடக்கக்கூடாதுங்கிற உயர்ந்த வரிகளை பதிவு செய்திருக்கிறது. அப்படி இப்ப இந்த கொள்கையை உருவாக்குனதுக்கு அப்புறம் இந்த கொள்கை உலகத்துக்கே சமர்ப்பணங்கிற இடத்துக்கு போறாரு. இங்க பாருங்க, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்று உரைத்தான் கண்ணபெருமான். சரிங்களா? இது வரைக்கும் பேசுனது பொது உடைமை தத்துவம், சயின்ஸ். இப்ப பேசுறது ஆன்மீகம். இதுதான் பாரதி. பாரதி ஆன்மீகத்தையும் பேசுவான், பொது உடைமையும் பேசுவான், அல்லது ஆன்மீகத்தையும் பொது உடைமையும் இணைப்பான். ஆனா பொது உடைமை தத்துவம் மார்க்ஸ் உருவாக்கும் பொழுது மதங்களை அபின் என்று சொல்கிறார், போதை தரும் வஸ்து என்று சொல்கிறார், நம்மளை சிந்திக்க விடாது என்று சொல்கிறார். ஆனால் பாரதியார் இரண்டும் கலந்த மனிதனாக இருக்கிறார் என்பதற்கு இதுவே சான்று. எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்று உரைத்தான் கண்ணபெருமான். எல்லாரும் அமர்நிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம் ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். மூணு தடவை சொல்றார்.
என்னது? எல்லா உயிர்களும் நானே இருக்கிறேன்னு கண்ணன் சொன்னார், கடவுள் சொன்னார். என்னது? எல்லா உயிர்களும் நான் தான் இருக்கிறப்ப நீ ஏதோ நீ இருக்கிறதா கற்பனை பண்ணிக்காத, எல்லாத்துலயும் நான் தான் இருக்கிறேன். எல்லோரும் அமர்நிலை எய்தும் நன்முறை. அப்படி இந்த உலக அப்ப எல்லோருக்கும் ஒரு அமைதியான நிலை, அமர்நிலைனா என்ன, ஒரு தெய்வீக நிலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு தெய்வீக நிலை, எந்த பிரச்சனைகளும் இல்லாத அமைதியான தெய்வீகமான உயர்ந்த ஒரு நிலை அர்த்தம். இந்த உயர்ந்த நிலை எல்லோருக்கும் உலகம் அளிக்கும். சரி, உலகத்துக்கு இந்தியா அளிக்கும். எப்படின்னா, ஏன்னா கண்ணபெருமான் எல்லா உயிர்களிலும் இருப்பதாக சொல்லுகிறார். கண்ணபெருமான் ஒரு தேவர், ஒரு கடவுள். அப்ப தெய்வ நிலை எல்லாருக்கும் உண்டு. அப்ப இந்த உலகத்துக்கே தெய்வ நிலை அளிக்கக்கூடிய ஆற்றல் இந்தியாவிற்கு உண்டு, இந்தியாவிற்கு உண்டுன்னு சொல்றாங்க. சரியா? அப்ப பொது உடைமை சமூகம் வளர்ந்துருச்சு. அந்த பொது உடைமை சமூகம் இந்தியாவுக்கு ஒரு ரோல் மாடல்னு சொல்லலை. அந்த பொது உடைமை சமூகத்துக்கு விதிகளை உருவாக்கிட்டு, அப்ப இங்க எல்லா மனிதருக்குள்ளேயும் இருப்பவர் யார் என்றால் கடவுள், நானே இருக்கிறேன். அப்ப தேவனே இருப்பதனால் தெய்வீக நிலைங்கிறது, சமநிலைங்கிறது எல்லாருக்கும் உண்டு. அப்ப இது உலகிற்கே ரோல் மாடலாக இந்தியா அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆன்மீக அடிப்படையில பாரதியார் பதில் சொல்றாரு. சொல்லிட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிறாரு. ஆன்மீகத்திலே அவரால் நிலை கொண்டு இருக்க முடியல. ஏன்னா அவர் ஒரு அறிவியல் மனநிலையும் அவர்கிட்ட இருக்கிறதுனால எங்க ஷிஃப்ட் ஆயிருன்னா ஒரு சமத்துவத்துக்கு ஷிஃப்ட் ஆயிறாரு. எப்படி? எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை. ஓர் நிறைனா நிறைங்கிறது அளவுகோல், சரியா? எல்லோரும் நிறைங்கிறதுக்கு இந்த எடை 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 சரியான வார்த்தை வந்து எடை. எல்லோரும் ஓர் எடை, எல்லோரும் ஓர் விலை. எடைங்கிறத இடத்துல வந்து எடக்கல்ல வச்சு பார்க்கணும். வேல்யூ, மதிப்பு, எல்லோருக்கும் ஒரே மதிப்புன்னு சொல்லுவோம். எல்லோரும் ஒரு விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிறதோட இந்த பாடல் முடியுது. அவர் அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, சமத்துவத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு சமத்துவத்தோட நிறைவேற்றுறாரு. அப்ப பாரதியாருடைய நோக்கம் உயர்ந்த நோக்கம் தான். என்ன? இந்த சமூகம், பாரத சமுதாயம் நன்றாக வாழ வேண்டும். அப்படி வாழ வேண்டும் என்றால் பொது உடைமை சமூகம் மலர வேண்டும். பொது உடைமை சமூகம் மலர்ந்து விட்டால் அது உலகத்துக்கு ஒரு புதுமையான சமுதாயம். அது என்னென்ன பயன்களை கொடுக்கும் அப்படின்னா, மனிதர் உணவை, ஒரு மனிதர் உணவை இன்னொரு பறித்து கொள்ளும் வழக்கத்தை இல்லாமலாக்கிவிடும். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை நோகடிக்கக்கூடிய பார்வை இல்லாமல் போய்விடும். இந்தியா நாடு எப்படியாப்பட்டது என்றால், இந்திய நாடு தானியங்கள், வயல், காடுகள், வயல்வெளிகள், தானியங்கள், கிழங்குகள், கனிகள் அனைத்தையும் கணக்கின்றி தருவதால் நமக்கு உடைமை, சொத்துக்கு பிரச்சனையே இல்லை. அதனால பொது உடைமை சமூகம் வளர்வதற்கான ஏற்ப உகந்த நாடு இந்திய நாடு, பாரத நாடு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நாம ஒரு விதியை உருவாக்கிக்க வேண்டும். என்ன விதி என்றால், இந்த உலகம் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை அழித்துடுங்கிற ஒரு விதியை ஒவ்வொருவருடைய மனதிலும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பொது உடைமை சமூகம் இந்த நாடு முழுவதும் பரவ முடியும்னு அவர் விருப்பத்தை தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிச்சுட்டு இன்னொன்னே சொல்றாரு, நம்ம கிட்ட ஒரு எல்லா உயிர்களிலும் நம்முடைய தெய்வத்தன்மை ஒண்ணு உண்டு அப்படிங்கிறார். கண்ணபிரானே இருக்கிறான்னு சொல்றாருல, அப்ப எல்லா உயிர்கிட்டையும் ஒரு தெய்வத்தன்மை உண்டு. தெய்வம்ங்கிறது என்னன்னா ஒரு உயர்ந்த தன்மை அப்படின்னு வச்சுக்கோ. ஒரு உயர்ந்த தன்மை உண்டு, ஒரு அமைதியான தன்மை உண்டு, வன்முறைக்கு எதிரான மனநிலை உண்டு. அந்த மனநிலை, அந்த தெய்வீகத்தன்மை அல்லது உயர்ந்த தன்மை அல்லது அமைதியான நிலை, யாரையும் வன்முறைக்கு உட்படுத்தாத நிலை, எந்த வார்த்தை வேணுமானாலும் விளக்கலாம். அந்த நிலை இந்தியாவில் இருக்கிற அனைவருக்கும் உண்டு என்பதால் இந்தியா உலகிற்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கும்னு சொல்லிட்டு, இங்க எல்லோரும் சமம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சமத்துவம், எல்லா வகையிலும் சமத்துவம், எல்லோரும் சமத்துவம்னு வார்த்தையில சொல்லல, எல்லா விஷயத்திலும் சமத்துவம் சொல்றாரு. எது இதுல? குலத்துல, இனத்துல, மக்கள், இந்திய மக்கள்ங்கிற அடிப்படையில, எடையில, விலையில, மன்னர் தலைவர்ங்கிற அடிப்படையில எல்லாத்திலையும் சமத்துவம் அப்படிங்கிற நிலையை அடைவோம் என்று சொல்கிறார். இதுதான் பாரதியாருடைய கனவு, பாரதியாருடைய எண்ணம், பாரத சமுதாயம் வாழ்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பாரத சமுதாயம் என்பது வேதத்தினுடைய அடையாளம், கண்ணபிரானை சொல்வது வேதத்தினுடைய அடையாளம். ஆனால் பொது உடைமை தத்துவத்தை பேசுவது என்பது அறிவியலின் அடையாளம். இப்படி இந்த பாடல், பாரத சமுதாயம் பாடல், அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக இணைக்கிறது. ஆனால் அது சரியா என்பதை நாம் ஒரு வாத விவாதம் செய்ய வேண்டும். பாரதியாருடைய பாடலில் பெரும்பாலும் ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருப்பதற்கு காரணம் பாரதியாருடைய சிந்தனை தான். பாரதியாருடைய சிந்தனை ரெண்டு மனநிலையில் இருப்பதுதான் காரணம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நண்பர்களே, இது தேர்வுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம், விவாதத்துக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.